எப்போ பார்த்தாலும் சர்ச்சைகள், தேவையில்லாத விஷயங்களுக்குள்ளே நம்ம திணிச்சு வச்சுட்டு நம்மளை வேறு ஒரு ஆளாக மாற்றி வச்சுருக்கு. சிரிப்புன்றது நமக்கு இல்லைன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் ரீமிக்ஸாக என்னென்ன பார்த்தாலும் அதில் நேச்சுரலான சிரிப்பு இல்லை. அது ஒரு மாதிரி சுரண்டி சிரிக்க வைக்கிற மாதிரி இருக்குது. கடி ஜோக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த ப்ரோக்ராமுக்கு முதல்ல எனக்கு போகிற ஐடியா இல்லை. நம்ம வீட்டுக்காருக்கு மட்டும்தான் டிக்கெட் போகணுன்னு நினச்சேன். வேறு டிக்கெட்டை வந்து நேரில் தான், அந்த ஃபோனில் தான் காட்டணும் அப்படின்ற வரும்போது சரின்ட்டு நம்ம போவோமே அப்படின்ட்டு சேர்ந்து ரெண்டு பேருக்கும் டிக்கெட் போட்டது தான். ஆனால் பிரோஜனமாக இருந்துச்சுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நானே சொன்னேன்ல, ஃப்ரெண்ட்ஸு தெனாலி வசூல்ராஜா MBBS பார்த்து ஒரு சிரித்த சிரிப்பை இதில் என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. 18+ ஜோக்கு தான் சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி. நான் 18 இது இந்த நிகழ்ச்சியே 18+ நிகழ்ச்சி தான். ஆனால் இங்கே பார்த்தா சின்ன பசங்களை கூப்பிட்டு வந்திருக்காங்க, வயசானவங்களாம் வந்திருக்காங்க அப்படின்ட்டு கொஞ்சம் காமெடியாக பேசிகிட்டு இருந்தாப்புல. அதோட எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, எப்படி இருக்குன்னு தெரியலையே அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப நாசூக்காக பேசினாப்புல. என்ன சொல்கிறது, சமூக அக்கறை நிறையா இருந்துச்சு அந்த பேச்சுக்களில். சமூகத்தில் இருக்கிற சில தேவையில்லாத விஷயங்களை சரியாக நமக்கு அதை ஒரு காமெடியாக சொல்லி நம்மளை கொஞ்சம் யோசிக்க வைக்கிறப்பல விக்ரம். கண்டிப்பாக கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். கொஞ்சம் சீட்டு காலியாக இருந்துச்சு. முன் வரிசை சீட்டில் இந்த ஓரத்தில் அந்த ஓரத்தில் கொஞ்சம் காலியாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் தோணுச்சு, முன் வரிசையிலே உட்காரக்கூடாது. அங்கே வெளிச்சம் ஒரு பக்கம் நம்ம முகத்தில் அடிக்குது, அந்த அவங்க லைட்டிங் பண்ணி வச்சுருக்கிறது. இன்னொரு பக்கம் அவர் பேசுகிற
போதும் போதும் போதும். ஹாய் மதுரை, எப்படி இருக்கீங்க? ஒரு கெட்ட பழக்கம் நாங்க பண்ணோம், 300 பேர் கூட்டி வச்சு மதுரை நீங்க தான் அப்படின்னு சொல்லிடுவோம். அப்படியா, thank you. ஒரு சாட்டர்டே ஈவினிங் என்னை பார்க்க வந்திருக்கீங்க, thank you. எனக்கு நல்ல படம் ஓடிட்டு இருக்கு, லப்பர் பந்து மற்றும் மெய்யழகன். அது நீங்க பார்க்க போயிட்டு இருக்கலாம், நான் வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். அதெல்லாம் வந்துட்டு என்னை பார்க்க வந்ததுக்கு ரொம்ப thank you. சில பல டிஸ்க்ளைமர்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இது 18+ ஷோ. உங்களுக்கு தெரியுமா? அது எத்தனை பேருக்கு அது தெரியும்? கண்டிப்பா 40% தெரியல. அது எல்லாரும் ஒரு குழந்தைய கூட்டிட்டு அழகா வந்திருக்கீங்க. அதுல ஒரு அக்கா என்கிட்ட என்னை பார்த்து சாப்பாடுலாம் ஊத்துறாங்க. வெரி கியூட். நீ சாப்பிட்றியா இல்லை பூச்சி கொடுத்துருவா? அந்த அண்ணன் மாதிரி நீங்க மைக்கு பிடிச்சி தான் பேசணும். என்னது it's amazing. இப்போ போன தடவை இதே தான் நடந்துச்சு, குழந்தையெல்லாம் கூட்டிட்டு வந்து சாப்பாடுலாம் ஊத்தாங்க 4:30 மணி ஷோல. அதே கொஸ்டின் நான் உங்ககிட்டயும் கேட்கிறேன். இது ஒரு 18+ ஷோ, சரிங்களா? குழந்தைய கூட்டிட்டு வந்தவங்க பரவாயில்ல சார், அம்மா அப்பா கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
நான் 18+ ஷோக்கு வச்சதே குழந்தை கூட புரியாம போயிடும். அம்மா அப்பா கூட வராதீங்கன்னா நான் சொன்னதுதான். போன ஷோல கேட்கிறேன், அவங்க 18+ ஓ அப்படியா? அதனால தெரியாது. ஸோ உங்களுக்கு நான் ஒரு ஆப்ஷன் தரேன். ரெண்டு வெர்ஷன் இருக்கு. ஒரு வெர்ஷன் கிளீன் வெர்ஷன், சரிங்களா? 18+ ஜோக்ஸ் எல்லாம் நான் கட் பண்ணிடுவேன் அதில், சரியா? கட் பண்ணிட்டு ஒரு 1 hour கிளீனா ஒரு கண்டென்ட் பண்ணலாம். இல்ல ப்ரோ நாங்கெல்லாம் மதுரைக்காரங்க, எங்க கிட்டே அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ரைட் ஓகே 18+ பண்ணலாம். இப்போ யாருக்கெல்லாம் 18+ வேணும் கத்துங்க? யாருக்கெல்லாம் கிளீன் காமெடி வேணும்? நீ ஒருத்தனா? தாத்தா வராரே பாட்டுல கதறுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி இருக்காங்க. பரவாயில்ல தம்பி, அப்படியே கதறிட்டே இருங்க. ஸோ ஆடியன்ஸ் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்றனால இந்த ஷோ 18+ ஷோவாக தான் இருக்கும். சரி, ஓகே ஓகே, கண்ட்ரோல் பண்ணுங்க மதுரை மக்களே. எல்லா ஊர்லையும் போனால் நான் பர்ஃபார்ம் பண்ணுவேன், உங்க ஊர்ல தான் நீங்க ஜாஸ்தியாக பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. அமைதி சாந்தம், சிரிக்க தான் வந்திருக்கோம், சரியா? டவுட்லாம் கேட்கக்கூடாது திருப்பி. ஓகே, ஸோ I hope நிறைய பேருக்கு எனக்கு தெரியும். பட் சிலர் கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கீங்க. முக்கியமாக ஏன் இவ்வளோ சீட் எம்டியாக இருக்கு, அவங்க என்ன அவங்க டிராஃபிக்ல மாட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நானே என்னை நம்ப வச்சு நைட்டு போய் தூங்கிடுவேன், நீங்களும் நம்பிடுங்க, சரியா? ஸோ இங்கே எத்தனை பேருக்கு எனக்கு தெரியாது? டேய் ஃபர்ஸ்ட் ரோலே தான் உட்காந்துறியாடா நீ? பேர் என்னடா? என்னது ஆர் முனியப்பனா? ஆதித் மெய்யப்பன். உன் தம்பி பேரு ஹரிச்சந்திரன். ஹரிஷ் நடராஜன், நீ ஆதித் மெய்யப்பன். ஓகே, ரெண்டு பேரும் பெரிய ஆளு, என்னதான் ஏதாவது சொல்ல போறானுங்க. மெய்யப்பா நீ மெய்தானே பேசுவா? ஸ்கூல் இது ஷோல என்ன நடந்துச்சு? அது அந்த அங்கிள் ஏதோ சொன்னாங்க, எனக்கு புரியலன்னு ஏதோ பண்ண போறான், எனக்கு தெரியல. அம்மா, ஐயோ அம்மா, நீங்க அம்மாவா? இவருக்கு ரெண்டுக்கும் ஏமா ஏன் அவ்வளோ ஃபேனா? அன்பு பாசம் மிகுதி. உங்க பேருமா? உங்க பேர் தாம்மா? ஷாமலாமா. ஸோ கமலா, சாரிங்க. இந்த ஹால் 80ஸ்ல கட்டினதுக்கு அப்புறமா இப்போதான் ஸ்டாண்டப் காமெடி ஷோ நடக்குதுன்னு நினைக்கிறேன். லைட்டா சுப்பிரமணியபுரம் செட்டில் இருக்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல். எப்படி எதையுமே மாத்தாம வச்சிருக்காங்க அப்படின்னு. அந்த ஃப்ளோர்ல ஏப்ரஹாம் லிங்கன் சுட்டு செத்து போனான் தெரியுமா? அப்ப கட்டினது இதெல்லாம். ரைட், ஓகே. அம்மா சாமலாமா, உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்குமோ? இவரை விட்டுட்டு வர இது இல்லை, கரெக்டுங்களா? தானே வீடியோ பார்த்தீங்க? என்ன வீடியோ பார்த்தா? இல்லையா, அந்த பிள்ளைக்கு பாவம் எதுவுமே புரிய எந்த வீடியோடா பார்த்த? பாரு பாட்டு. ஸ்டாண்டப் காமெடி பார்த்துருக்கியா? நான் பண்ணி மைக் பிடிச்சி பேசி பார்த்து இல்லைல்ல, பார்க்க தான் போறேன். சரி, நைஸ், ஓகேம்மா. நான் இதுக்கு மேலே அவனை தொந்தரவுப்படுத்த மாட்டேன். வளரும் பிள்ளை மைண்ட்ல என்ன நல்லா ரேண்டமா அவனுக்கு ஒரு 16 வயசுல கனவுல இந்த சீன் திருப்பி வரும். ஏன் இவன் இப்போ வந்தான் அப்படின்ற மாதிரி உனக்கு நிமிஷம் யோசிக்கும். அன்னைக்கு அந்த வடிவேலு நாய்சேகர் காமெடியில அந்த ஒரு பிளேடு வச்சு ஒரு டப்பா தருவார் தெரியுமா அவங்க அப்பா, ஒரு நாள் இதை திறந்து பாரு யூஸ் ஆகுன்ற மாதிரி இன்னைக்கு சொல்றதுலாம் அவனுக்கு ஒரு நாள் யூஸ் ஆகும். ஓகே, குழந்தைங்களோட வந்தவங்க விட்டுலாம். அங்க இந்த ஹாய்மா, உங்களை தான்மா. ஹாய் ஹாய். உங்க பக்கத்துல நீங்க நான் திரும்பி தான் பார்க்காதீங்கம்மா. உங்க பக்கத்துல இருக்கவங்க யாருமா? நீங்க தனியா, அவங்க தனியா வந்துருக்காங்களா? என்ன சொல்றாங்க? வீட்டுக்காரர் உள்ள இருக்காரா? அப்ப நீங்க கரெக்டா தான் வந்திருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பர். வாங்க கமலா, இங்க இருக்காங்க அம்மா. ஏங்க வெளில நில்லுங்க, 18+ ஷோ உங்களுக்கு அதெல்லாம் புரியாது. நான் போய் பார்த்துட்டு வரேன். வரும்போது குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி வாங்கிட்டு வாங்க, சாப்பிட்டு கம்முன்னு இருக்கும். சரியா? Very good, thank you. வேற யாராவது அப்பா அம்மாவோட வந்திருக்குது? Sir friend row, hello son, you why you are the sponsors, then you can come sir. Please enjoy the full show. Nice, okay. Anyways, எத்தனை பேருக்கு தெரியாது? கை தூக்குங்க. Okay sir, front row our okay. Sir, do you understand Tamil? No sir? அப்படிங்களா சார்? சார் பார்த்தா சத்தியமா தெரியல சார். மதுரைக்காரனா? ரைட், ஓகே விடுங்க சார். நீங்க உங்களுக்கு என்ன சுத்தமாக தெரியல சார். சார் என் பேர் விக்ரம் அவர்கள் தெரியாது. எனக்கு இன்னொரு பேர் இருக்கு. கை தட்டுங்க. விக்கல்ஸ் விக்ரம். கட் பண்ணி ரீலா போட்டுருங்க சார், நீங்கள் கவலைப்படாதீங்க சார். பேசிக்கலி என்னோட இன்ஸ்டாகிராம் பேர் தான் விக்கல்ஸ் விக்ரம். நான் விக்கல்ஸ்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். நான் வந்து வாங்க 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 வாங்க, welcome welcome ma'am. Your husband? Hi sir. நீங்க தான் இந்த show chief guest. Hello two boys, லேட்டா வந்தீங்க, ஏன் லேட்டு? ஆமா, அப்படியே கூட்டம் நிரம்பி வழிஞ்சிட்டாலும் உங்க ஊர்ல என்னங்க ரேண்டமா ஒரு இடத்துல பிரிட்ஜ் போட்டு அதை ரேண்டம் இன்னொரு இடத்துல இறக்கி வச்சிருக்காங்க. ஆளே இல்லாத கடையில யாருடா டீ ஆத்துறது அப்படின்னு ஏங்க இவ்வளோ இந்த ப்ரோ, இது வந்து ஐபிஎல் டிஎன்பிஎல் விளையாட பிளேயர்ஸ் வந்தாங்கன்னா அது கிரவுண்டுக்கு போறது ப்ரோ. ஐயோ, அவன் வருஷத்துக்கு ஒரு தடவை தானே வருவாங்க, நாங்க அது கூட ஓடுறதுல கொஞ்சம் பிச்சுல இருக்கு அப்படின்னாங்க. Nice nice, very good. So sir, உங்களுக்கு எனக்கு தெரியாது, நான் இன்ஸ்டாகிராம் விக்கல்ஸ் விக்ரம் சார். நான் விக்கல்ஸ்னு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். அதனால தான் விக்கல்ஸ் விக்ரம். ஓகே, நான் வந்து 2022ல தான் கொஞ்சம் வைரல் ஆனேன் சார். இந்த நிலவை கொண்டு வான்னு ஒரு ரீல் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன்.
நிலவை கொண்டு வா.
அந்த ஒரு ரீல்ஸ்லாம் போட்டு கொஞ்சம் வைரல் சார். அதான் சார், இந்தியாவில் உலகத்திலேயே ஏஆர் ரஹ்மான் சார் ஒரு கண்டென்ட் கிரியேட்டரோட ரீலை திருப்பி ரீக்ரியேட் பண்ணிட்டாங்கன்னா நான் தான். பேசிக்கலி இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, 1000 ஒரு 500 எம்பி சார் இருந்தாலும் நான் பெரிய ஆளுன்றதை தான் திருப்பி சொல்ல வரேன். இப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? என்ன வாங்க வாங்க welcome. Hello ma'am. Hello sir. அப்படிங்களா சார்? சார் உங்க பேரு சார்? உங்களுக்கு நல்ல கண்டென்ட் கிடைக்குமா? அவரை பார்த்து நான் கண்டென்ட் குடோன் மாதிரியா சார் இருக்கு? இந்த மூணு மார்க்கெட் போய் தேடுற மாதிரி சொல்றாங்க. சரி, டிராஃபிக்கா மேம்? பாவம் உங்ககிட்டே வேலை சார். 2022ல தான் சார் நான் வைரலாக ஆனேன். 2019ல நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன் சார். என் ஃபர்ஸ்ட் வீடியோக்கு எவ்வளோ வியூஸ் வந்துருக்குன்னு நினைக்கிறேன்? ப்ளீஸ் சார், டிஸ்ட்ராக்டர் சரிங்களா? ஏய், ஒருத்தர் ஒருத்தனா கிளம்பாதீங்க சரிங்களா? பட் நான் சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த ஐஐடி, ஐஐஎம், இந்த ஐஐடி, ஐஐஎம் மேட்ரிமோனி, இந்த எக்ஸ்க்ளூசிவிட்டி, இந்த பருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் வேகும், சவுத் இந்தியாவில் வேகாது. முக்கியமாக தமிழ்நாட்டில் வேகவே வேகாது. ஏன்னா தமிழ் சமூகம் மட்டும்தான் தான் பேருக்கு பின்னாடி இந்த ஜாதி பேர் வேணாம்னு சொல்லி நீக்கின ஒரே சமூகம் தமிழ் சமூகம் மட்டும்தான். இதை பத்தி நான் ஒரு